அங்கே ராதிகா வீட்டுக்கு போன கோபி எவ்வளவோ ப்ளீஸ் ராதிகா, ஒரே ஒரு சான்ஸ் கொடு ராதிகா, ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சி பார்த்தோம். அதை மதிக்காம ராதிகா தன்னோட புது வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் மனசு வெறுத்து ஒரே சோகமாக இங்கே பாக்யா வீட்டுக்கு திரும்பி வர்றாரு கோபி. அங்கே கோபி வந்த உடனே சந்தோஷப்படுற ஈஸ்வரி, எப்படியோ அந்த சனியை ராதிகா தொலைஞ்சிட்டா, இனிமேல் நம்ம பையன் நம்ம கூட தான் இருக்க போறான்னு சந்தோஷத்தில் கோபி கிட்ட, கோபி ஏன்பா முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏன் அந்த சிரிக்கி ஏதாவது பழையபடி உங்ககிட்ட சண்டை கட்டினாளா? இல்லம்மா, வழக்கமா பேசுறத விட ரொம்ப பொலைட்டா தான் ராதிகா பேசுனா. அது மட்டும் இல்லாம அங்க வீட்டை எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு மயூரி, அவங்க அம்மா, ராதிகா எல்லாருமே புது வீட்டுக்கு போயிட்டாங்கம்மா. இனிமேல் நான் ராதிகாவை பார்க்கவே முடியாதா அப்படின்னு கோபி பல்டி அடிச்சு பேசுறத கேட்ட உடனே ஈஸ்வரி ஷாக் ஆகிடுறாங்க. அப்ப சொல்றாங்க கோபி கிட்ட, கோபி அவ போனா போயிட்டு போறா, உனக்கு தான் உன் பசங்க, உன் அம்மா, நான் இருக்கேன், பாக்யா இருக்கா, இத்தனை பேர் இருக்கோம்ல, அவளை பத்தி ஏண்டா கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்ன உடனே கோபி சொல்றாரு, இல்லம்மா இல்லை, நான் போய் ராதிகாவை பார்த்துட்டு வந்துடுறேன், எனக்கு ஏனோ மனசே சமாதானம் ஆக மாட்டேங்குது, அங்கே போய் மயூரியையும் ஒரு டைம் நான் பார்த்துட்டு வரேன், பாவ குழந்தை பர்த்டே அன்னைக்கு கூட ரொம்ப என்னை எதிர்பார்த்திருப்பா போல, நான் தான் போகலை, என் மேலே தான் தப்பு, ராதிகா அதனால தான் கோபப்பட்டுட்டு வீட்டை காலி பண்ணி போயிட்டா, நான் போய் மயூரியையும் ராதிகாவையும் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டை விட்டு கிளம்பி போறாரு கோபி.
ராதிகா வீட்டுக்கு போய் அவளை பார்த்துட்டு வரேன்னு கோபி சொல்லிட்டு போனதுக்கப்புறம் பின்னாடியே ஓடுறாங்க ஈஸ்வரி. டேய் கோபி, டேய் கோபி, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பின்னாடியே ஓடுறத கொஞ்சம் கூட கண்டுக்காம ஸ்பீடாக போயிடுறாரு கோபி. அதில் டென்ஷன் ஆகி இங்கே தலை மேலே கை வச்சு ஹாலில் வந்து சோஃபாவில் உட்காந்துடுறாங்க ஈஸ்வரி.
அதை
அதை பார்த்த பாக்யா கூலாக ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வந்து ஈஸ்வரிக்கு முன்னாடி நீட்டிகிட்டே சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்னதான் அவரை கட்டி போட்டு இங்கே வச்சுருந்தீங்கனாலும் அவர் ராதிகா கூட போயிடுவாருங்கிறது எனக்கு முதலே தெரியும்.
ஏன்னா
ஏன்னா அவருக்கு ராதிகானா உயிர், அது மட்டும் இல்லாமல் மயூரி மேலேயும் அவர் ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. அதனால தான் அவங்கள பிரிக்க வேண்டான்னு நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலிருந்து சொல்லிகிட்டே இருக்கேன்.
நீங்க
நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்காம அவரை பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சிருந்தீங்க. இப்போ என்ன ஆச்சு? அவர் பழையபடி ராதிகா கூட போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரி கோபம் வந்து, என்ன பாக்யா, நீ நினைச்சபடி அவனை எப்படியோ வீட்டை விட்டு துரத்திட்டோன்னு சந்தோஷத்துல பேசுறியா? என் புள்ள இப்ப திரும்பி கொஞ்ச நேரத்துல இங்க வரானா இல்லையான்னு பாரு, இப்பவே அவனுக்கு ஃபோன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றதுக்காக ஃபோனை எடுக்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்கு முன்னாடி அங்க ராதிகா வீட்டில் ரீச் ஆகிடுற கோபி அங்க மயூரிய பார்த்த உடனே கட்டி தாவி அணைச்சு கண்ணீர் விட்டு அழுகிறாரு. மயூரி, டேடி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டையாடா, சாரிடாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறத பார்த்து சந்தோஷத்துல சிரிக்கிறாங்க கமலா.
மாப்பிள்ள, இத்தனை நாளாக நீங்கள் இல்லாமல் மயூரி ரொம்ப அழுதுச்சு. அதெல்லாம் நாங்கள் வெளியில் சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். என் பொண்ணு ராதிகாவும் தான் மனசுக்குள்ள உங்கள் மேலே கொள்ள பிரிய வச்சிருக்கா. ஆனால் உங்கள் மேலே கோபத்தில் ஏதோ பேசுனாங்கிறதுக்கு வேண்டி நீங்கள் அப்படி கார் எடுத்துகிட்டு போய் அன்னைக்கு இத்தனை பிரச்சனை ஆயிடுச்சு. ராதிகா ராதிகா டிஃபன் ஏதாவது ஆர்டர் பண்ணு, மாப்பிள்ளை அங்கிருந்து களைச்சு போய் ஓடி வந்திருக்காரு அப்படின்னு ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுகிறாங்க கமலா. உடனே கோபியும், ராதிகா நம்ம பிரச்சனைக்கு ஒரே ஒரு முடிவு என்னன்னா நீ பேசாம என் கூட அங்கே வந்து தங்கிடு அப்படின்னு சொன்ன உடனே ஷாக் ஆகிடுறாங்க கமலாவும் ராதிகாவும். என்னங்க பேசுகிறீங்க? அது உங்கள் அம்மா, உங்கள் பசங்க, உங்கள் முன்னாள் மனைவி பாக்யா எல்லாரும் இருக்கிற வீடு. அங்கே வந்து நானும் என் பிள்ளையும் என் அம்மாவும் இருந்தால் என்ன நினைப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் உலகம் என்னை பற்றி என்ன பேசும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. அதுக்கு கோபி சொல்கிறாரு, ராதிகா ஊர் உலகம் நம்ம நல்லது செஞ்சாலும் பேசும், கெட்டது செஞ்சாலும் பேசும். அதனால் அவங்கள பற்றி எல்லாம் நீ கவலைப்பட்டுக்காத அப்படின்னு ராதிகாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாரு கோபி. ஆனால் ராதிகா திரும்ப பேசுகிறாங்க கோபி கிட்ட, அது எப்படி கோபி, நான் அங்கே வந்து இருக்கிறது உங்களுக்கு வேணும்னா பிடிச்சிருக்கலாம், ஆனால் உங்கள் அம்மா, உங்கள் மனைவி, அவங்க பசங்க எல்லாருக்குமே என்னை பிடிக்குமா? அது எப்படி ஒத்து வரும் கோபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. உடனே கோபி சொல்கிறாரு, அவங்கள எல்லாத்தையும் சமாதானப்படுத்த வேண்டிய பொறுப்பு என்னோடது ராதிகா. ஏன்னா அவங்க எல்லாருமே என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. நான் எப்படியாவது பேசி அவங்கள சமாதானப்படுத்திடுவேன். எனக்கு வேண்டி அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. எங்கள் அம்மா ஈஸ்வரி மெயினாக. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, உன்னையும் உன் ஃபேமிலி, உன் அம்மா மயூரி எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுக்குவாங்க. இப்போவே புறப்படு ராதிகா, நம்ம அங்கே பாக்யா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே கமலாவும் ராதிகாவை உள்ளே அழைச்சி தனியாக பேசுகிறாங்க. ராதிகா, மாப்பிள்ளை இந்த அளவுக்கு உன் கூட தான் வாழணும்னு ஏக்கப்பட்டு ஓடி வந்திருக்காரு. உனக்கு அதை பற்றி எல்லாம் என்ன கவலை? அவர் கூப்பிட்றாருல்ல, பேசாமல் அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்து பாரு. அதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளைய பழையபடி நம்ம தனியாக கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க கமலா ராதிகாவுக்கு. இங்கே கமலாவும் ராதிகாவும் ரூம்குள்ளே பேசிகிட்டு இருக்கிற கேப்பில் அங்கேருந்து ஈஸ்வரி கோபிக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அப்போ ஃபோனில் பேசுகிற ஈஸ்வரி ரொம்ப வருத்தத்தோட பேசுகிறாங்க கோபி கிட்ட. ஏன்பா கோபி, நீ எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை கூட மறந்துட்டு கொஞ்ச நேரத்தில் அவ தான் பெருசுன்னு என்னை தூக்கி எறிஞ்சிட்டு இப்படி ஓடிட்டையே அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாரு. அதே சமயம் ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஒன்றும் தப்பில்லப்பா, உனக்கு அவ தான் முக்கியம்னா நீ அந்த வீட்லேயே தங்கிக்கலாம். ஆனால் இனிமேல் இந்த அம்மாவை நீ பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அம்மான்னு ஒருத்தி உயிரோடு இருக்கிறேங்கிறதவே நீ நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா இல்லைம்மா, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை ஒரு நாளும் மீற மாட்டேன். ஏன்னா நான் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை பார்க்கறதுக்காக அங்கே திரும்பி வந்துடுவேன். நீங்கள் கவலைப்பட்டு உங்கள் உடம்ப கெடுத்துக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு கோபி. அதே சமயம் ரூம்குள்ளேருந்து வெளியில் வர்ற ராதிகா, சரி கோபி, உங்க கூட அங்கே நான் வந்து வாழ்றதுக்கு சம்மதிக்கிறேன். ஆனால் உங்கள் அம்மா ஈஸ்வரி வாயை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது. என்னை காயப்படுத்தினா கூட உங்களுக்கு வேண்டி நான் சகிச்சுக்குவேன். ஆனால் என் பொண்ணு மயூரியையோ இல்லை என் அம்மா கமலாவையோ ஏதாவது தகாத வார்த்தைகளால் உங்கள் அம்மா ஈஸ்வரி திட்டிட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாது கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா கோபி கிட்ட. அப்போ கோபி சொல்கிறாரு, சேச்சே அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க ராதிகா. ஏன்னா எங்கள் அம்மா எனக்காக எதையுமே தாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு தேவை நான் அவங்க கூட கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிற ஒரே ஒரு ஆசை தான். அதனால் அதுக்காக அவங்க எதை வேணாலும் தாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் ராதிகாவை கூட்டிட்டு பாக்யா வீட்டுக்கு போறாரு. அங்கே போய் கோபி கதவை திறந்த உடனே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு எட்டி பார்க்குறாங்க ஈஸ்வரி. அப்போ தன்னோட பின்னாடி நிற்கிற மூணு பேர்த்தையும் தான் விலகி நின்று காமிக்கிறாரு கோபி. அதில் ராதிகா, மயூரி, கமலான்னு கையில் பேகை வச்சுட்டு நிற்கிறத பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகிடுறாங்க பாக்யா குடும்பத்தினர். இதில் ஈஸ்வரிக்கு ரொம்ப ஷாக்காகி கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடா கோபி, இவங்க எதுக்கு பொட்டியும் படுக்கையுமா இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே பாக்யாவும் டென்ஷன் ஆகி, என்னங்க என்ன இது, உங்கள் ஃபேமிலியை எதுக்கு இங்கே என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்குறாங்க கோபி கிட்ட. உடனே கோபி சொல்கிறாரு, பாக்யா எல்லாம் உள்ளே போய் பேசிக்கலாம், முதல்ல அவங்கள உள்ளே கூப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா, மிஸ்டர் கோபி, என் மூஞ்சியில என்ன இளிச்ச வாயின்னு எழுதி ஒட்டியிருக்கா? இத்தனை நாளாக உங்களை இந்த வீட்டுக்குள்ளே வச்சு பார்த்தேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான், என் அத்தைக்காகவும் என்னோட பசங்களுக்காகவும் தான். மற்றபடி உங்கள் மேலே பாசம், உங்களுக்காக நான் இறங்கி போகிறேன்னெல்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிட்டு கேவலமாக உங்களோட இரண்டாவது மனைவியை என் வீட்டில் வந்து வாழ்றதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீங்கள் சோறு தான் திங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா கோபியை பார்த்து. உடனே கோபி வெட்கி தலை குனிஞ்சு, பாக்யா எனக்கு வேற வழியே தெரியல, ராதிகாவையும் அம்போன்னு ரோட்டில் விட்டுட்டு வரக்கு பாவமாக இருந்துச்சு, அதுவும் ஒரு பெண் புள்ள மயூரியை வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பாக்யா, அதுதான் இங்கே நம்ம கூட தங்குறதுக்காகவே அழைச்சிட்டு வந்துட்ட பாக்யான்னு வெக்கமே இல்லாம கோபி தலை குனிஞ்சு சொல்றாரு பாக்யா கிட்ட. அப்ப ஈஸ்வரிய பார்த்து பேசுற கோபி சொல்றாரு, அம்மா அவங்கள உள்ள வர சொல்லி கூப்பிடுங்கம்மா, என்ன நம்பிதானே அவளும் கல்யாணம் பண்ணிட்டு என் கூட குடும்பம் நடத்தினா, இப்ப அவளையும் ஆதரிக்க வேண்டியது நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஈஸ்வரி கிட்ட. மேலும் சொல்ற கோபி ஈஸ்வரி கிட்ட சொல்றாரு, அம்மா ராதிகாவும் உங்களுக்கு பாக்யா மாதிரி ஒரு மருமக தானே, அதனால உங்க மனசுல ஏதோ ஒரு ஓரத்துலயாவது அவளுக்கு ஒரு இடம் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி, இத்தனை நாளா உன்னை இந்த வீட்டுக்குள்ளே வச்சு பாக்யா மனசை மாற்றிடலான்னு நினச்சிட்டு தான் நான் கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தேன்.
டேய்,
ஆனால் நீ இவ்வளவு கீழ்த்தரமாக ஒரு முடிவு எடுத்திருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைடா. நீ என் வயிற்றுல தான் பிறந்தேன்னு நினைக்கும் பொழுது சுருக்கு மாட்டிட்டு செத்துடலாம் போல இருக்குதுடா கோபி அப்படின்னு அழுகுறாங்க ஈஸ்வரி. அப்போவே கண்ணீரை தொடச்சிட்டு தன்னோட முந்தானையை எடுத்து செருகிட்டு வெளியில நிற்கிற ராதிகா கிட்டையும் கமலா கிட்டையும் பேச போன ஈஸ்வரி கமலாவை பார்த்து கேட்குறாங்க, ஏய் என் பையன் கோபியை தான் அறிவில்லாம நான் பெத்துட்டேன், அவன் தான் இப்படி கேடு கெட்ட முடிவை ஒன்றை எடுத்துட்டு உங்களை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கான்னா ஏன் உங்களுக்கு புத்தி இல்லையா? நீங்க எல்லாம் எப்படி பாக்யாவுக்கு துரோகம் பண்ணவங்க இல்லை, திரும்பவும் பாக்யா வீட்டில் வந்து வாழ்றதுக்காக பைய தூக்கிட்டு வந்திருக்கீங்க, ஆளுகளும் மூஞ்சிகளும், முதல்ல வெளியே போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்திராத கோபி அம்மா ப்ளீஸ் அம்மா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. உடனே ராதிகா கோபியை பார்த்து கேட்குறாங்க, என்ன கோபி நான் தான் சொன்னேன்ல இதெல்லாம் ஒத்து வராதுன்னு, பேசாம நாங்கள் பாட்டுக்கு அங்கே புது வீட்டில் தங்கி இருந்தோம்ல, இங்கே அழைச்சிட்டு வந்து இப்படி அவமானப்பட்டு எங்களுக்கு தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. அப்போ உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு அவன்கிட்ட திடீர்னு பேசுகிற? நீ முதல்ல இங்கே எப்படி அவன் கூப்பிட்டான்னு வரலாம், இது யார் வீடு தெரியுமா? என் மருமக பாக்யா வீடு. பாக்யா ஒன்றும் உன்ன மாதிரி ரெண்டு புருஷனை கல்யாணம் பண்ணவல்ல, முதல் புருஷன் என் பையன், அவன் துரோகம் பண்ணுனான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவளே சுயமாக சொந்த காலில் கஷ்டப்பட்டு உழைச்சு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கா. அவ வீட்டுக்கு எப்படிதான் பைய தூக்கிட்டு உங்களுக்கு வர்றக்கு மனசு வந்துச்சு? வேற ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி இங்க இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அதை எதையுமே கண்டுக்காம கமலா சொல்றாங்க, என் மாப்பிள்ளை கோபி இங்கே இருக்காரு, என் பொண்ணு ராதிகா கழுத்துல அவர் தொட்டு தாலி கட்டி இருக்காரு, அவர் எங்க குடும்பம் நடத்த சொன்னாலும் குடும்பம் நடத்த வேண்டியது தான் என் பொண்ணோட பொறுப்பு, அதனால உங்க பேச்சுக்கெல்லாம் பழையபடி பயந்துட்டு நாங்க ஊரை விட்டு ஓடிட மாட்டோம், மாப்பிள்ள சொல்லுங்க மாப்பிள்ள உள்ள போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க கமலா. உடனே பாக்யா, சீ என்ன நடக்குது இங்க? இது என் வீடு, என் பேர்ல இருக்கிற வீடு, இதுல யாருமே இங்க உள்ள இருக்கக்கூடாது, எல்லாருமே வெளியில போங்க, நீங்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்துலயும் துரோகம் தான் எனக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்டுட்டே ராதிகா கிட்ட போய் சொல்றாங்க, ராதிகா உங்க வாழ்க்கைக்காக நான் என் கணவரை விட்டு கொடுத்து சப்போர்ட் பண்ணங்கிற காரணத்துக்காக இங்க என் கண் முன்னாடி என் வீட்லயே அவர் கூட நீங்க வாழணும்னு நினைக்கிறது உங்களோட எவ்வளவு பெரிய சுயநலம்ங்கிறத நான் புரிஞ்சுட்டேன் ராதிகா.
அப்படின்னு
அதுக்காக உங்களையும் உங்க கணவரையும் என் வீட்டுக்குள்ள விட்டு உங்களை சந்தோஷமா வாழ வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் இளிச்சவாய் கிடையாது, முதல்ல வெளியில கிளம்புங்க உங்க புருஷனை கூட்டிட்டு பாக்யா சொல்றாங்க ராதிகா கிட்ட.